அங்கங்க
வீரப்பன் வந்து அடிக்கடி வருவார். வந்து இங்கே வந்து சாமி கும்பிடுவா. அப்படி பத்து பேர்த்துக்கு தேங்காய் வந்து இது கடாய் ரெண்டு கடாய் மூணு கடாய் வாங்குவார். பூசைக்கு கா செலவு வாங்கி கொடுப்பார். நாங்களாம் ப படைச்சி பூஜை பண்ணி கொடுப்போம். அதை வந்து இங்கேயே பத்து பேர்த்துக்கு அன்னதானத்தை போட்டு போயிடுவார்.
அவர் பார்த்துருக்கீங்களா?
அவர் நேரடியாக நல்லா பார்த்துக்கிறோம், நேரடியாக பேசியிருக்கிறோங்க. இது
சொல்லுவார், உருட்டுவாரா?
ஆ ஜோலி உருட்டுவார். ஏதாவது அவருக்கு தெரிஞ்சு அவர் உருட்டிட்டு போயிடுவார். மற்றதெல்லாம் அங்கங்கே சொல்கிற மாதிரிலாம் அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க அவங்களுக்கு பார்த்துக்கிட்டு போயிடுவாங்க. ரெண்டாவது இங்கேயே போலீஸுக்கும் அவருக்கும் ப ஃபைட்டு இந்த இடத்துல நடந்துச்சு. இந்த கோயிலாண்டியே நூறு வருஷத்துக்கு முன்னே வந்து சிலை அந்த அந்த இது மட்டும் தான் இருந்துச்சு.
எத்தனை சிலை
மண்ணால் செஞ்சு வச்சிருந்த சிலை இது உருவம், மீதி எல்லாம் வேண்டுதல்கார் கட்டணம் தான்.
எத்தனை சிலை இருக்குங்க?
டோட்டலாக ஒரு ஆயிரம் சிலைக்கு மேலே இருந்தாலும் கீழே இருக்காதுங்க, அவ்வளோ இருக்கும்.
ஐயா, இந்த கோயிலை பத்தி என்னன்னு சொல்லுங்க ஐயா.
கோயிலை பற்றி அதாவது நெருப்பூர், நாங்கள் குடியிருக்கிறது நெருப்பூர் கோயில் பூசேரி. அதாவது என் பேர் முனுசாமி. ஏற்கனவே இது வந்து மேட்டூர் நம்ம கட்டும்போது அங்கே மேட்டூர் ராம பழத்தில் இருந்துச்சு இந்த சாமி. அப்போ இருக்கும்போது எங்கள் முதியோர் பாட்டா பாட்டனாங்க என்ன பண்ணிருக்காங்க, தண்ணி மேட்டூர் அணை கட்டி தண்ணி ஏறும்போது கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து இங்கே ஓரமாக ஆத்தோரமாக வச்சு அதை வந்து அப்படியே கொண்டாடிக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே நாளடைவில் இது பண்ணிட்டு இருக்கும்போது அது இப்போ இங்கே வந்து நூறு ஆண்டு ஆகுது. இந்த இடத்துல வந்து குந்தி அதுக்கு நூறு ஆண்டு, நூறு வருஷம் நூறு வருஷம். அதில் இருந்து அப்படி அப்படியே எங்கள் அண்ணன் இப்போ இப்போ தான் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னே இறந்தார். அவர் அப்படியே நாளடைவில் அந்த சிலைக்கு வந்து பூ ஒட்டி வாக்கு கேட்டுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு அப்படி இப்படி சொல்ல சொல்ல அப்படியே நாளுக்கு நாள் அப்படி ஊட்டி சேனல் கொடுக்க கொடுக்க இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி இன்றைக்கி நடக்க வேண்டியது என்னன்னாக்கா, பச்சை வந்து பூவாக கொட்டுவோம். வேப்பமரத்துல நுணுக்கி பூவை அந்த சிலைக்கு எண்ணெய் தடவி அந்த சிலை மாலை ஒட்டி இது பண்ணிவிட்டு இப்போ டோக்கன் கொடுத்து வா வாக்கு கேட்போம். நீங்கள் என்ன குறைய சொல்கிறீங்களா? அந்த குறைய சொல்லும் போது இது மாதிரி குழந்தை இல்லை, எங்களுக்கு குழந்தை புத்திர பாக்கியம் வேணும், வல்லாளங்கிட்ட வந்திருக்கிற அப்படின்னு கேட்டாங்க சொன்னாங்களா, நாங்கள் அதை சொல்லி கேட்போம். இந்த இடத்துல பூ கொடுத்தா இது மாதிரி குழந்தை இருக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு வேடத்தில் வச்சு கும்பிட்டு போங்கம்மா, உங்கள் மனுஷன் உதவுனது உங்கள் வசதியை பொறுத்து வச்சு கும்பிட்டு போங்கன்னு சொல்லுவோம். அவங்க கும்பிட்டு போனால் அடுத்த வருஷம் குழந்தையோடு தான் வருவாங்க. வரும்போது அவங்க என்ன வேண்டுதலை செய்ய சொன்னாங்களா, ஒன்றே சிலையோ அல்லது எடைக்கு எடையோ அல்லது பத்து பேர்த்துக்கு அன்னதானம் போடுறதா எதையோ ஒன்றா போக வேண்டியதாக அதை வந்து செலுத்துவாங்க. அதே மாதிரி ரெண்டாவது வந்து இது ஒரு போலீஸ் வேலை அந்த இது படிச்சு விட்டு நல்லா படிச்சு விட்டு இருக்கிறீங்க. படிச்சு விட்டு இருக்கும்போது உங்களுக்கு வேலையே கிடைக்கல, என்ன என்று எழுதி போட்டாலும் உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கல. உங்கள் ஐயா ஐயா வேலை இடத்துல போனாங்க ஏதாவது நமக்கு ஒரு வாய்ப்பு ஒரு மாதிரி வந்து கேட்பாங்க. சரி நாங்கள் வாக்கு கேட்போம். வாக்கு கேட்கும்போது நாங்கள் குறிப்பிட்ட இடத்துல வாக்கு அந்த பூ விழுந்து போச்சுன்னா போப்போ உனக்கு வேலை கிடச்சி போயிடும், ஏதோ உனக்கு மொதல் சம்பளத்தில் கொண்டு வந்து இது ஒரு ஏதோ காணிக்கை கொஞ்சம் செலுத்தி போவாங்க, அல்லது வேறு உங்கள் மனசுக்கு உதவி செய்யணும்னு சொன்னால் அதே மாதிரி போலீஸ் வேலை கிடைச்சா போலீஸு முதல் சம்பளத்தை ஏதோ அவங்க கையில் உள்ளது முதல் சம்பளம் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காசு வைப்பாங்க மடியில். திருப்பி ரெண்டு இது என்ன கார்டு வேலை கிடைக்கல, வாத்தியார் வேலை கிடைக்கல, இது மாதிரி அவங்களுக்கு என்ன வேலை கிடைக்கல அந்த வேலைக்கு இதை வந்து கேட்டாங்களும் நாங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிவிடுவோம். ஆகும். ஆகாதுன்னு சொன்னால் ஆகாது. ஏரியா பிளான் கம்ம இதுக்கு போகிறதுக்கு அது கூட வந்து கேட்டாங்க, ஆகுன்னு சொன்னோம். அதே மாதிரி வேலைக்கு போய் ஜாயின் பண்ணிட்டாங்க, ஒரு ரெண்டு ஏரியா பிளான் செஞ்சு கொண்டு வச்சுக்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நான் அப்படியே அந்த அதாவது அவர் என்ன சொல்கிறாரோ என்ன கேட்குறோமா, நீங்கள் என்ன குறை சொல்கிறீங்க, அந்த குறையை என்னன்னு நாங்கள் கே நீங்கள் கேட்டு சொன்னீங்கன்னா நான் கேட்டு தெரிஞ்சு தெரிஞ்சு அதை சொல்லுவோம்.
இப்போ எத்தனை வருஷம் இருக்குங்க ஐயா அது?
இதான் நூறு வருஷம் இங்கே வந்து
நூறு வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை சிலை இருந்துச்சு, இப்போ எத்தனை சிலை இருக்கு?
நூறு வருஷத்துக்கு முன்னே வந்து சிலை அந்த அந்த இது மட்டும் தான் இருந்துச்சு. மண்ணால் செஞ்சு வச்சிருந்த சிலை இது உருவம் இருந்துச்சு. அதை அப்படியே நாடுல அது எல்லாம் எடுத்துக்கிட்டு பங்காளிகள்லாம் ஒன்றா சேர்ந்து சிலை கட்டினோம். அது அந்த சிமெண்டில் கட்டின சிலை கட்டி ரெண்டே சிலை தான் இருந்துச்சு. ரெண்டு சிலை இருக்கும்போது அப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா அது அப்படியே நாளடைவில் திருப்பி ஒரு வேண்டு சிலைக்காரர் ரெண்டு சிலை கட்டினாங்க, பெரிய சிலை. மொத்தம் நாலு சிலை. இந்த குதிரை ரெண்டும் நாங்கள் எல்லாம் பங்காளிகளும் சேர்ந்து கட்டினது. மீதி எல்லாம் வேண்டுதல்காரர் கட்டினது தான்.
இப்போ எத்தனை சிலை இருக்குங்க ஐயா டோட்டலாக?
டோட்டலாக ஒரு ஆயிரம் சிலைக்கு மேலே இருந்தாலும் கீழே இருக்காதுங்க, அவ்வளோ இருக்கும். வீரப்பன் வந்து அடிக்கடி வருவார். வந்து இங்கே வந்து சாமி கும்பிடுவா. அப்படி பத்து பேர்த்துக்கு தேங்காய் வந்து இது கடாய் ரெண்டு கடாய் மூணு கடாய் வாங்குவார். பூசைக்கு கா செலவு வாங்கி கொடுப்பார். நாங்களாம் ப படைச்சி பூஜை பண்ணி கொடுப்போம். அதை வந்து இங்கேயே பத்து பேர்த்துக்கு அன்னதானத்தை போட்டு போயிடுவார்.
அவர் பார்த்துருக்கீங்களா?
அவர் நேரடியாக நல்லா பார்த்துக்கிறோம், நேரடியாக பேசியிருக்கிறோங்க. இது
சோழி விட்டுன்னு சொல்லுவாருங்க, விட்டுவாரா?
ஆ ஜோலி உருட்டுவார். ஏதாவது அவருக்கு தெரிஞ்சு அவர் உருட்டிட்டு போயிடுவார். மற்றதெல்லாம் அங்கங்கே சொல்கிற மாதிரிலாம் அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க அவங்களுக்கு பார்த்துக்கிட்டு போயிடுவாங்க. ரெண்டாவது இங்கேயே போலீஸுக்கும் அவருக்கும் ஃபைட்டு இந்த இடத்துல நடந்துச்சு, இந்த கோயிலாண்டியே. உண்மையாகவே அதெல்லாம் ஒன்றும் சந்தேகம்லாம் கிடையாது. ரெண்டு வண்டியில் போலீஸ் வண்டி பெரிய வண்டியிலே வந்தாங்க வந்தாங்க மெயின் ரோட்டில் இறங்கி அதில் நடந்து இப்படி வந்தாங்க.
எத்தனை வருஷம் இருக்குங்க ஐயா?
அது வந்து ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். அப்போ இந்த ஆற்று தண்ணி இன்னும் கீழே இருக்குது, இந்த போடையில் சேறு. அப்புறம் அந்த ஊஞ்ச மரத்துக்கிட்ட இருந்து அவர் போலீஸுங்களை இறங்கி போயிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருந்துக்கிட்டு நான் தான் அங்கே வேற போயிருக்கிறேன். வந்து அங்கே ஒரே ஈடுட்டதுமே பூரா எப்படி குதிச்சு இப்போ சேத்துல உளுந்து பிறண்டு எழுந்துச்சு ஓடி போயிட்டாங்க. ஓடி அங்கே போய் ஒட்டனூராண்ட போய் அந்த வண்டியில் ஏறி துருவாக ஓடினாங்க. அப்பயும் ஓடி இங்கே ஓடி குறுக்கிட்டாரு. அந்த இடத்துல பாரு ஒரு ஒரு ரோடு சைடில் அந்த இடத்துல போய் குறுக்கிட்டாரு. வீட்டுக்கே சிக்கல ஒரு அடி போயே போயிட்டாங்க. அது மாதிரி ரெண்டு டைம் நடந்துச்சு இந்த இடத்துல.
இது வந்து சத்தியான சத்தியவாந்த கோயில். இது Kundampatti Muniyappan Kovil. இது பகுதி வந்து ஒட்டனூருக்கு சேர்ந்தது, நெருப்பூருக்கு சேர்ந்தது. இது வந்து இவங்க பங்காளிங்க கோயில். இவங்க தான் இவங்க கணிப்பில் இவங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து என்னன்னு பார்த்தா குழந்தை இல்லாதவங்க, ஒரு வயசு வ வைப்பு வாப்பு இல்லாதவங்க, ஒரு வேலை வாப்பு வாத்தியார் வேலைக்கு இதுக்கு இதுங்களெல்லாம் இல்லாத ஓடியாந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து நல்லா காரியம் நல்லா பண்ணி கொடுக்குது சத்தியவாந்த கோயிலுன்னு.
அது நிறைவேறினா கெடாய் வெட்டுறாங்க, அன்னதானம் பத்து பேர்த்துக்கு அன்னதானம் போட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. நல்லா சிறப்பாக எந்த வரவங்களுக்கு எல்லாம் நல்லா நிரப்பாக சிறப்பாக பண்ணி கொடுத்துட்றாரு அவர்.
நான்
வணக்கம் ஐயா, நான் போச்சம்பள்ளி கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து போச்சம்பள்ளி கொல்லனூர் வில்லேஜ்லேருந்து வரேன். இங்கேருந்து டிஃப்ரெண்ட் வந்து நம்மளுக்கு வந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் வருது. அங்கேருந்து நம்ம இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நான் டிரைவராக வர்றேன். இதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே நாங்கள் வந்து பார்த்துருக்கேன், சொல்லியிருக்காங்க. பட் வந்து இங்கே வந்து வரல. இப்போ தான் இப்போ ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தகவல் கிடச்சி நானே வந்தேன், கண்டுபிடிச்சி வந்தேன். வந்துட்ட பிறகு இந்த வேண்டுதலெல்லாம் பார்த்துட்டு நிறைவேறது மாதிரி சொன்னாங்க. இங்கே இருக்கிற பூசாரிங்களை கேட்டேன். கேட்டதுக்கு இது மாதிரி நிறைவேறதுப்போ நீ வேண்டுதல் வச்சுட்டு பண்ணால் உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நிலத்துக்கு வந்தேன், சொத்து மேட்ருக்கு. சொத்து வந்து எனக்கு நல்ல ம நல்ல மாதிரியே நமக்கு சாமி கும்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா நிறைவேறிச்சு. நிறைவேறின பிறகு அதுக்கு பின்னாடி எங்கள் ஒய்ஃபை கூட்டின்னு வந்தேன். கூட்டின்னு வந்து அதுக்கு ஒரு ரெண்டு மாதம் கழித்து பிறகு வந்து நான் கூட்டின்னு வந்தேன். கூட்டின்னு வந்து வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் சந்தோஷமாக இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி நான் கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். கார் வாங்கினேன். கார் வாங்கிட்ட பிறகு நான் வந்து வேண்டுதல் நிறைவேற்றி போனேன். அதுக்கு இப்போ பிறகு வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினச்சிட்டு போனேன் வேண்டுதல் வந்து லாரி வாங்கலாம் இந்த மாதிரி செய்யலாம்ன்ட்டு. இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி லாரி வாங்கினேன், பன்னெண்டு வீலு வாங்கி இப்போ வந்து சிறப்பாக நல்லா இருக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இது மாதிரி வர ஜனங்க வந்து வேண்டுதலை வந்து நிறைவேற்றிட்டு போகிறவங்க வந்து நல்லா இருக்கிறாங்க இங்கே வந்து. அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சுது.
உங்களுக்கு எப்படி தெரியும் அந்த கோயிலை பத்தி?
இந்த அதான் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்கே வந்திருக்கேன்.
யாராவது சொன்னாங்க.
பட் வந்து நான் இங்கே வந்து வந்தது வந்து இது சொல்லியிருக்காங்க, ஆனால் நம்மளுக்கு தெரியல. நானே வாண்டடாக வந்து கண்டுபிடிச்சி ஒரு டூ வீலர் பிக்கப்பில் வந்து இது மாதிரி எங்கள் கோயில் இருக்குது, நல்லது நடக்கு, நல்லா இது மாதிரி பொம்மைலாம் செஞ்சு வைக்கிறாங்க, வேண்டுதல் நிறைவேற்றுனா அந்த பொம்மை வந்து செஞ்சு வைக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அந்த ஊருக்கார விசாரித்து நானே வந்தது தான், மீதி யாரும் சொல்லியும் வரல.
நீ வந்து சொல்லி
ம்
ஊர் மக்களுக்கு இப்போ உங்களை மாதிரி கஷ்டத்துலயோ ஒரு புதுசாக ஏதோ செய்ய சாதிக்கணும்
இதுக்கு மேலே நிறைய
இல்லை, நிறையா சொல்லியிருக்கேன்.
நிறைய பேர் இருக்கு, சாதிக்கணும் துடிக்கிறாங்க இல்லையா?
ம்
உங்க வாயால நீங்க வந்து நீங்க நினைச்சது வெற்றி, கடவுளை வந்து அள்ளி அள்ளி கொடுத்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நானே இப்போ எனக்கு தெரிஞ்சது வரையும் எங்கள் கூட இருக்கிறவங்க, எங்கள் எங்கள் ஊரை சேர்ந்தவங்க, பக்கத்து ஊரை சேர்ந்தவங்க இப்போ கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டு நான் வந்து சொல்லியிருக்கேன்.
பிறந்தவங்க.